மகன் இறந்த நிலையிலும் கூட அந்த விருந்தோம்பலே நம்முடைய தர்மம் என்று நினைத்து நாவுக்கரசருக்கு உணவிட்டு விட்டார்கள். ஆனால் குழந்தை என்று பிணமாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த பெற்றோரினுடைய மனநிலையை நாம் நிறைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? எல்லோரும் அவரவருக்குரிய தர்மப்படி வாழ வேண்டும். ஒரு ஆசிரியருடைய தர்மம் என்னன்னு சொன்னா, அவர் பணத்தை பெரிதாக எண்ணாமல் தான் கற்ற கல்வியை தன்னுடைய அந்த மாணாக்கர்களுக்கு அழகாக சொல்லித்தர வேண்டும். அதே போல ஒரு மாணவனினுடைய தர்மம் எதுன்னு சொல்லி பார்த்தா அந்த குருவினை மதித்து நடக்க வேண்டும். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னு சொல்லி பார்த்தோம்னா, தர்மம் தலை காக்கும் என்பதை ஆன்மீக ரீதியாக விளக்குங்கள் அப்படிங்கிற ஒரு கேள்விக்கான விடையைத்தான் பார்க்க போகிறோம். தர்மம் தலை காக்கும், இது குறித்து நாம் ஏற்கனவே பலமுறை விவாதித்திருக்கிறோம், நிறைய பேசியிருக்கோம். தர்மம் தலை காக்கும் என்று சொன்னால் நம்முடைய தர்ம நெறியின்படி வாழ்பவர்களினுடைய அந்த நடத்தையானது அவர்களுடைய தலைமுறையையே காக்கும்னு சொல்றார். அதாவது தர்மம் அப்படின்னு சொன்னா நம்ம தர்ம செயல்னு சொல்ற மாதிரி நம்ம நிறைய பேருக்கு தான தர்மங்களை செய்வது, ஏழைகளுக்கு இயலாதவர்களுக்கு இயன்றதை செய்வது அப்படிங்கிறதெல்லாம் அது ஒரு புறம். அதைத்தான் நம்ம பிரதிபலன் எதிர்பாராமல் செய்யக்கூடிய அந்த உதவிகளைத்தான் நாம் தர்மம் என்ற பெயரிலே சொல்கிறோம். இது மட்டும்தான் நம்முடைய தலைமுறையை காக்குமான்னு சொன்னா அதையும் விட ஒரு படி மேலாக அவரவர்களுக்குரிய தர்ம நெறிப்படி ஒழுக்க நெறிப்படி வாழ்பவர்கள் அவர்களுடைய தலைமுறையையே காக்கிறார்கள் என்றுதான் அர்த்தம். அவர்களுடைய அந்த ஒழுக்கமானது, அந்த ஒழுக்கமான நடத்தையானது அவர்களுடைய தலைமுறையையே காக்கும் என்பதைத்தான் தர்மம் தலை காக்கும் என்று சொல்லி வைத்தார்கள். நம்ம இந்த கர்ணன் அப்படிங்கிறதெல்லாம் கேள்விப்பட்டிருப்போம். கர்ணன் மிகச்சிறந்த கொடையாளி, அவர் நிறைய தான தர்மங்களை செய்து கொண்டே இருந்தான். அதனால்தான் அவன் கடைசி நேரத்துல அர்ஜுனன் அவன் மேல அம்பா விட்டுக்கிட்டு இருக்கும்போது கூட அவனுடைய உயிர் போகாமல் தர்ம தேவதை காத்தாள் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம திரைப்படத்திலும் பார்த்திருப்போம், நிறைய கதைகளிலும் படித்திருப்போம். அந்த தர்மம் என்பது வேறு. அவனுக்குரிய தர்ம நெறிப்படி வாழ்ந்தானா அதுதான் அங்கே முக்கியமாக பார்க்கப்படுகிறது. சரி, இந்த தர்மம் தலை காக்குங்கிறத நம்ம ஈஸியா புரிஞ்சுக்கலாம்னு சொன்னா நம்ம திருநாவுக்கரசருடைய கதையை கேள்விப்பட்டிருப்போம் தானே. அதுல பார்த்தோம்னா அந்த திங்களூர் அப்படிங்கிற ஒரு ஊர்ல வாழ்ந்த அப்பூதியடிகளுடைய கதையையும் நாம் கேள்விப்பட்டிருப்போம். அந்த அப்பூதியடிகளுடைய அந்த சரித்திரம் வராமல் திருநாவுக்கரசருடைய கதையே பூர்த்தி ஆகாது. இந்த அப்பூதியடிகள் யார் சொல்லி பார்த்தோம்னா, ஒரு நாவுக்கரசரை நேரிலே பார்த்ததில்லை. ஆனால் நாவுக்கரசரை பற்றி நிறைய கேள்விப்பட்டு அவர் மேல் மிகுந்த பக்திமானாகவே மாறிட்டார். அவர் மேல ரொம்ப பக்தியா மாறி தன்னுடைய பிள்ளைகளுக்கு கூட பெரிய திருநாவுக்கரசு, சின்ன திருநாவுக்கரசு எல்லாம் பேர் வச்சிருப்பாராம். இது போக அவர் நிறைய தர்மசாலைகளை நடத்தி வந்தார். நிறைய பார்த்தோம்னா ஒரு ஸ்கூல் நடத்திட்டு இருந்தார், ஒரு பாடசாலை. அது கூட பார்த்தோம்னா நாவுக்கரசர் பாடசாலை என்ற பெயரிலே. அதே மாதிரி ஒரு லைப்ரரி நடத்தும் போது கூட அங்க கூட பார்த்தோம்னா நாவுக்கரசர் புத்தக சாலை, புத்தக வாசிப்பாலயம்ங்கிற மாதிரிலாம் நடத்திட்டு இருந்தாராம். இந்த தர்மசத்திரம் வச்சிருக்கும் போது கூட நாவுக்கரசருடைய பெயரிலே நாவுக்கரசர் தர்மசத்திரம்ங்கிற மாதிரிலாம் பெயர் நடத்திக்கிட்டு வச்சு அந்த நாவுக்கரசரின்பால் ஒரு அலாதியான ஒரு பக்தி கொண்டு அதன் மூலமாக நிறைய தான தர்மங்களையும் செய்து வந்தாராம். அத்தனை தர்மவானாகவே வாழ்ந்து வந்தாராம். ஒரு நாள் அவங்க வீட்டுக்கு நாவுக்கரசரே நேர்ல போறார். வந்திருப்பது நாவுக்கரசர் தான் என்று தெரியாமலேயே அவரோடு விவாதம் செய்கிறார்கள். நாவுக்கரசர்னு தெரிஞ்ச உடனே அவர் காலில் விழுந்து நமஸ்காரம் பண்ணி, நாங்க ரொம்ப பாக்கியம் பண்ணியிருக்கோம், நீங்க நம்ம வீட்டுக்கு சாப்பிட்றதுக்கு வரணும்னு சொல்லும் பொழுது அவரும் உணவருந்துவதற்காக வருகிறார். அவர் வர்றதுக்கு முன்னாடி என்ன பண்ணுவான்னா, பெரிய பிள்ளைய போய் நீ போய் வாழை இலையை அரிஞ்சிட்டு வான்னு சொல்லி கேட்டிருப்பா. நாவுக்கரசர் நம்ம வீட்டுக்கு சாப்பிட வரார், நீயும் அவரோட சேர்ந்து தான் சாப்பிட போற, போய் இலையை அரிஞ்சிட்டு வான்னு தோட்டத்துக்கு அனுப்புறா. தோட்டத்துல போய் இலையை அவன் பறிக்கின்ற நேரத்திலே அங்க இருக்கக்கூடிய நாகமானது அவனை தீண்டி விடுகிறது. அந்த பையனும் இறந்து போயிடுறான். என்ன பண்றதுன்னு தெரியலையே. ஆனா நாவுக்கரசரை நம்ம சாப்பிட கூப்பிட்டுட்டோம், விருந்தோம்பல்ங்கிறது நம்முடைய தர்மம், அந்த தர்ம நெறியிலிருந்து நாம் வழுவக்கூடாதுங்கிறதுக்காக குழந்தையே தன்னுடைய மகனையே என்ன பண்றான்னு பார்த்தோம்னா ஒரு பாயில சுத்தி ஒரு ஓரமா வச்சுட்டு நாவுக்கரசருக்கு சாப்பாடை போடுறா. இலையில சாப்பாடு போட்டுட்டா. அவர் சாப்பிட்றதுக்கு முன்னாடிதான் பையனுடைய ஞாபகம் வர்றது. நாவுக்கரசர் உடனே, எங்க உங்களுடைய மூத்த பிள்ளை, அந்த பிள்ளையை கூப்பிடுங்க, அவன் என் பக்கத்துல உட்காந்து சாப்பிட்டா தான் நான் சாப்பிடுவேன்னு சொல்றா. இவங்களும் எவ்வளவோ சாக்கு போக்கு சொல்லி பார்க்கறாங்க, அவரு கேட்க மாட்டேங்கிறார் நாவுக்கரசர். மகன் இறந்த நிலையிலும் கூட அந்த விருந்தோம்பலே நம்முடைய தர்மம் என்று நினைத்து நாவுக்கரசருக்கு உணவிட்டு விட்டார்கள். ஆனால் குழந்தை என்று பிணமாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த பெற்றோரினுடைய மனநிலையை நாம் நிறைத்து பார்க்க வேண்டும் அல்லவா? நாவுக்கரசர் ரொம்ப வற்புறுத்தின உடனே தான் அவங்க சொல்றா, அவன் தங்களுக்கு இனி உதவ மாட்டான்னே சொல்றா. அவன் தங்களுக்கு இனி உதவ மாட்டான், ஏன்னா இந்த மாதிரி அவனை அரவம் தீண்டி விட்டது, அவனுடைய உயிர் போயிடுதுன்னு சொன்னோடனே நாவுக்கரசர் பதறிப்போ என்ன பண்றார், அந்த குழந்தையை தூக்கிட்டு நேரா கோவில்ல போய் வச்சு அங்க போய் பதிகங்களை பாடி அந்த குழந்தையை மீண்டும் உயிர்ப்பித்தார் அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அந்த புராண கதைகளிலே படித்திருக்கிறோம் அல்லவா? புராணம்னு சொல்றதை விட இதெல்லாம் நாவுக்கரசர்லாம் நம் கண் முன்னால் வாழ்ந்த மனிதர் அல்லவா? இதெல்லாம் வாழ்ந்த, அதாவது கண்முன்னே நடந்த நிகழ்வுகள், மீண்டும் அந்த குழந்தையை உயிர்ப்பித்தார் அப்படிங்கிற மாதிரிலாம் நம்ம அந்த கதையில படிக்கிறோம். இப்படி அதாவது அவர்கள் தர்ம நெறி தவறாமல் வாழ்ந்ததால் விருந்தோம்பல் என்பதுதான் எங்களுடைய தர்மம். அதுவும் நாங்கள் குலதெய்வமாகவே பாவிக்கக்கூடிய எங்களுடைய நாவுக்கரசரே வீட்டிற்கு வந்திருக்கும் பொழுது என்னுடைய மகன் இறந்த நிலையிலும் நான் அதனை பற்றி கவலைப்படாமல் என்னுடைய தர்மம் ஒன்றே குறிக்கோள் என்று வைத்துக் கொண்டு அவர் குணவிட்டார்கள் அல்லவா? அந்த தர்ம நெறிதான் அவர்களுடைய தலைமுறையை காத்தது, அந்த பிள்ளையை மீண்டும் உயிர்த்தெழச் செய்தது அப்படின்னு கூட எடுத்துக்கலாம் இல்லையா? இது வந்து ஒரு ஆன்மீக கதையின் மூலமாக விளக்குகிறேன். ஆனால் இதன் மூலமாக நாம் புரிந்து கொள்ள வேண்டியது என்னன்னு சொன்னா, எல்லோரும் அவரவருக்குரிய தர்மப்படி வாழ வேண்டும். ஒரு ஆசிரியருடைய தர்மம் என்னன்னு சொன்னா, அவர் பணத்தை பெரிதாக எண்ணாமல் தான் கற்ற கல்வியை தன்னுடைய அந்த மாணாக்கர்களுக்கு அழகாக சொல்லித்தர வேண்டும். அதே போல ஒரு மாணவனினுடைய தர்மம் எதுன்னு சொல்லி பார்த்தா அந்த குருவினை மதித்து நடக்க வேண்டும். குரு என்ன சொல்லி கொடுத்தாரோ அதன்படி அப்படியே நடக்க வேண்டியதுதான் ஒரு மாணவனுடைய தர்மம். ஒரு எஜமானனுடைய தர்மம் என்னன்னு சொல்லி பார்த்தா தன் கீழ் பணி செய்யக்கூடிய அந்த பணியாளர்களையும் தன்னுடைய குடும்பத்தினராகவே பாவிக்க வேண்டும்ங்கிறது தான் ஒரு எஜமானனுடைய தர்மம். அதே மாதிரி அந்த ஒரு தொழிலாளியினுடைய தர்மம் என்னன்னு சொல்லி பார்த்தா தன்னுடைய எஜமானனுக்கு எள்ளளவும் விசுவாசம் குறையாமல் அவர் என்ன பணியினை இடுகிறாரோ என்ன பணியினை சொல்கிறாரோ அதை தன் சிரமேற்கொண்டு அவன் பணியாற்ற வேண்டும். இதுதான் அந்த பணியாளனுடைய தர்மம். இப்படி அவரவர் அவரவருக்குரிய தர்ம நெறிப்படி வாழ்ந்தாலே அவர்களுடைய தலைமுறையானது நிச்சயமாக காக்கப்படும். இதைத்தான் தர்மம் தலை காக்கும் என்று நம்முடைய பெரியவர்கள் சொல்லி வைத்திருக்கிறார்கள். சர்வே ஜனாஹ சுகினோ பவந்து.